வியூஸ் கிடைக்கிற வரைக்கும் விட்டுருவோமா என்ன? விட முடியாது. ஏன்னா நம்ம டியூட்டி என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய இந்த டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் நம்ம கொடுத்து தான் ஆகணும். அதனால் இதை வந்து நம்ம Part-2 வந்து இப்போ நம்ம தமிழில் தான் நான் துவங்க போகிறோம். வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இது மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. ஃபோனட்டிக்ஸ் அப்படிங்கிறது வந்து Part-1 வந்து உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளனேஷன் பூரா இங்கிலீஷ்லேயே இருந்ததுங்க அப்படின்னு சொன்னாங்க பார்த்தவர்கள். அதனால் இப்போ வந்து அந்த Part-2லேருந்து ஏன் தமிழ்லேயே அந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குமே, தமிழ் தெரியாதா என்ன உங்களுக்கு அப்படின்லாம் கேட்டாங்க. சில பேர் மெயிலில் கேட்டாங்க, ஃபோனில் கேட்டாங்க. நல்ல வேளை கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்கல. அப்படியே இருந்தாலும் அதை ரெஸ்ட்ரிக்டட் மோடில் தான் வச்சுருக்கிறேன். சரி, இப்போ வந்து இந்த ஃபோனட்டிக்ஸில் நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த Part-2லேருந்து நான் தொடர்ந்து தரலான்னு இருக்கேன் உங்களுக்கு. ஏன்னா அந்த ஃபோனட்டிக்ஸ் அப்படிங்கிறது எல்லாருக்கும் வேணும் தான். நல்லா இங்கிலீஷ் பேசுகிறவங்களுக்கு மட்டும்தான் ஃபோனட்டிக்ஸ் வேணும், மற்றவங்களுக்கெல்லாம் ஃபோனட்டிக்ஸ் வேணாம் அப்படின்லாம் இல்லை. முதல்ல ஃபோனட்டிக்ஸ் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள் அப்படின்னாங்க. ஒரு ஆசிரியர் கூட சொன்னார். அது வந்து ஆங்கில வார்த்தைகளை உச்சரிப்பதற்கான ஒரு படிப்பு, that is study of pronouncing English words அப்படின்னு சொல்லியிருந்தது. அது ஒரு சிஸ்டம். அது எப்படி ABCD alphabet வந்து 26 இருக்குதோ அதே மாதிரி நீங்கள் இந்த டிக்ஷனரியில் பார்த்துருக்கலாம். ஒரு வேர்டுக்கும் பக்கத்தில் வேர்டு வந்து டெக்ஸ்ட் கொடுத்துருப்பாங்க. ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரிலாம் பார்க்கலாம் நீங்கள். பக்கத்துலேயே ஒரு சாய்வு கோடு, ஒரு ஸ்லாஷ் போட்டு என்னமோ ஒரு எழுதியிருக்கும், அப்புறம் ஒரு க்ளோசிங் ஸ்லாஷ் போட்டிருக்கும். அதுதான் ஃபோனட்டிக்ஸ். அது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வார்த்தையை வந்து உச்சரிப்பதற்கான ஒரு வடிவங்கள் அது. அப்புறம் முதல்ல தான் லெட்டர்ஸ் இருக்குங்க, அது அல்ஃபபெட் இருக்க, அதை வச்சுட்டு நம்ம உச்சரிக்கலையா அப்படின்னு கேட்கலாம் நீங்கள். அதை வச்சு தான் உச்சரிக்கிறோம். இருந்தாலும் ஒரே லெட்டரை வந்து நம்ம ரெண்டு சவுண்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா? அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால நமக்கு அது பழகி போச்சு. இப்போ சின்னு ஒரு வேர்டு ABC இருக்கு இல்லையா, அது வந்து நீங்கள் குங்கிற சவுண்டுக்கும் சி போடுறோம், சுங்கிற சவுண்டுக்கும் சி போடுறோம். இப்போ கேட் அப்படின்னு இருக்கு, பார்த்தீங்கன்னா சி தானே போடுறோம், கே போடல நீங்கள். அது ஸ்பெல்லிங்கில் நான் சொல்கிறது, அது ஸ்டாண்டர்டைஸ்டு. அது நம்ம வந்து தெரியுது நமக்கு, கேட்டுக்கு சிஏடி தான் அப்படிங்கிறது மைண்டில் உட்காந்துட்டு நமக்கு. அது சாட்டா கேட்டா அப்படின்லாம் அது எப்படி அதை நீங்கள் நம்ம சொல்கிறது அப்படின்னா அந்த ஃபோனட்டிக்ஸ் சொல்ல முடியும். சரியா? அந்த சர்க்கிள்னு ஒரு வேர்டு இருக்குது, CIRCLE அப்படின்னு ஒரு வேர்டு இருக்குது, பார்த்துருப்பீங்க. சர்க்கிள், வட்டம்.
இந்த சர்க்கிளில் பார்த்தீங்கன்னா சி ஆரம்பிக்குது, இந்த சிங்கிற சவுண்ட் வருது. அதே SIR ஐ வருது. அப்போ சர்க்கிள் கிடையாது இல்லையா, அது சர்க்கிள் தான். இப்போ CIR, அப்புறம் சி வர்றது வந்து க்கு சவுண்டுக்கு வருது பார்த்தீங்களா. அப்போ ஒரே சி வந்து சிக்கும் வருது, கிக்கும் வருது. போதா குறைக்கு அந்த சிக்கு பக்கத்தில் போடுற ஐ வந்து சர்க்கிள் அப்படின்னு உச்சரிக்கணுங்கிறாங்க. ஏன் அது வந்து சர்க்கிள் கிடையாதா? ஐ போட்டுட்டாலே நாங்கள் ஈ தனங்க சொல்லுவோம் அப்படின்லாம் வரும் இல்லையா. இப்போ இந்த சர்க்கிள் அப்படிங்கிற அந்த CIRCLE அப்படிங்கிற வேர்டை டிக்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் எழுதியிருப்பாங்க. எப்படி எழுதியிருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த ஃபோனட்டிக் சிம்பிள் போட்டிருப்பாங்க. அதை தான் நீங்கள் பார்க்க போகிறோம் இப்போ நம்ம. இந்த பார்ட் 1 பார்க்காதவங்க அதை இங்கிலீஷ்லேயே சொல்லியிருக்கோம் அப்படின்னு நான் நினச்சாலும் கூட நீங்கள் திருப்பி திருப்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் அது நிச்சயமாக. சரியா? இப்போ நான் தமிழில் சில விளக்கங்கள்லாம் தர்றோம் ஃபோனட்டிக்ஸை பற்றி. மொத்தம் அந்த ABCD எப்படி 26 லெட்டர்ஸ் இருந்து ஸ்பெல்லிங் இருக்குதோ, இங்கிலீஷ் அல்ஃபபெட்டில் வந்து 26 எழுத்துக்கள் இருக்குதோ, அதுபோல் ஃபோனட்டிக்ஸ் இந்த சிஸ்டத்தில் வந்து 44 சிம்பிள்ஸ் அல்லது கேரக்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இருக்குது, 44 இருக்குது மொத்தம். அந்த 44ம் வந்து நீங்கள் ரெண்டாக பிரிக்கலாம். அது ஒன்று வவல்ஸ், அப்புறம் வந்து கான்சனன்ட்ஸ் அப்படின்னு ஒன்று. அது என்ன வவல்ஸ் அப்படின்னா, வவல்ஸுங்கிறது முதல்ல கான்சனன்ட்ஸ்னு என்னென்னு பார்ப்போம். ரெண்டாவது கான்சனன்ட்ஸ் அது மெய் ஒலிகள். இப்போ வந்து இப்போ கண்ணன்னு ஒரு வேர்டு இருக்குன்னு வச்சுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஈஸியாக சொல்கிறேன். இப்போ கண்ணன் அப்படின்னு வேர்டு இருந்ததுன்னா அந்த க்கு ப்ளஸ் ஆ தான் க இல்லையா? அப்போ அந்த இக்குங்கிறது வந்து கான்சனண்ட்டு, இந்த ஆங்கிறது வந்து வவல். அதுதான் நீங்கள் கன்னு உச்சரிக்கிறீங்க. இப்போ நம்ம உச்சரிக்கிறோம். அப்போ இன்னு அது கான்சனண்ட்டு, இன்னு அதுவும் அது நங்கிறதுல வந்து இன்னு வந்து கான்சனண்ட்டு, அதில் ஆ வந்து வவல். அப்போ இன்னு ப்ளஸ் ஆ சேர்ந்தால் நான்னு வருது. இப்போ இதே மாதிரி ஒரு வவல்ஸ் ஜாயிண்ட் ஆனால் தான் ஒரு நமக்கு வந்து உயிர்மெய் கிடைக்குங்கிறது தமிழ் கிராமர் தெரியும் உங்களுக்கு. அதாவது உயிர் எழுத்துக்கள் வந்து மெய் எழுத்துக்களோட சேரும்போது உயிர்மெய் நமக்கு கிடைக்குது இல்லையா? இப்போ கேங்கிறது உயிர்மெய் எழுத்து தானே, உயிர்மெய் எழுத்து தமிழ் இலக்கணத்தில். அதில் இக்குங்கிறது வந்து மெய் எழுத்து. அதில் அந்த கேனு ஃபஸ்ட்டு லெட்டர் எடுத்துங்க கேவை, அதில் இக்கு வந்து உங்களுக்கு மெய் எழுத்து. அப்போ ஆங்கிற ஒரு உயிரெழுத்து சேர்ந்து தான் அது உயிர் மெய் அணைச்சி நம்ம தமிழ் இலக்கணத்தை கூட பார்க்குறோம். நம்ம அந்த உயிரெழுத்து போடுறீங்களா, அதுதான் வவல்ஸ். அதுமாதிரி எத்தனை வவல்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா 20 வவல்ஸ் இருக்குது இங்கிலீஷ் ஃபோனட்டிக் சிஸ்டத்தில். வவல் லெட்டர்னால் நாங்கள் ஸ்கூலில் படித்தது, காலேஜில் படித்ததில் வந்து AEIOU தானேங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அது உண்மைதான். ஸ்பெல்லிங் வந்து AEIOU அப்படிங்கிற ஸ்பெல்லிங் வச்சு நம்ம வவல் லெட்டர் நம்ம அதை முடிவு பண்ணுறோம். இருந்தாலும் 20 விதமான சவுண்ட்ஸ் இருக்குது வவல். அதெல்லாம் பார்க்க போகிறோம் இந்த ஃபோனட்டிக்ஸ் இந்த பார்ட் 2லேருந்து.
20 வவல் இருக்கா? அது என்ன 20 வவல்? ஆமாம், 20 விதமான சவுண்ட்ஸ் இருக்குது, அவ்வளோதான். ஒளி வடிவங்கள், குண்டலி ஒளி வடிவங்கள். கான்சனன்ட்ஸ் எப்படி அது மாதிரி எத்தனை இருக்குங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கான்சனன்ட்ஸ் முக்கியம் மொத்தம் வந்து மீதி அந்த 44ல் 20 போயிட்டுனா மீதி 24 இருக்குது. அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சின்ன ஒரு டெக்ஸ்ட் மாதிரி பண்ணி வச்சுருக்கேன், நான் அதில் அப்படியே காமிக்கிறேன். நீங்கள் இதை வந்து டிஜிட்டலாக நான் இதுலேயே இந்த வீடியோலேயே நான் பக்கத்துலேயே டிஜிட்டலாக தரலாம் தான், கொஞ்சம் உயிரோட்டமாக இருக்கட்டுமே அப்படின்னு தான் பேனாவில் எழுதி அதை நம்ம உங்களுக்கு காமிக்க போகிறோம். நீங்கள் பார்க்கணும். நீங்கள் இப்போ அது முதல்ல ஃபொனட்டிக் சிஸ்டத்தில் வந்து 44 கேரக்டர்ஸ் இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது இரண்டாக பிரிக்கின்றோம். 20 வவல்ஸ், அதாவது வவல்ஸ்னு ஒன்று, கான்சனன்ட்ஸ்னு ஒன்று. வவலில் வந்து 20 சவுண்ட்ஸ் இருக்குது, கான்சனன்ஸில் வந்து 24 சவுண்ட்ஸ் இருக்குது. அதனுடைய பெயர்கள்லாம் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து அந்த ஒரு டெக்ஸ்டெல்லாம் பார்ப்போம். நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஸ்டேட்யூன். இதை பார்க்குறீங்க, ஃபொனட்டிக்ஸ் அப்படின்னு இருக்குதா தெரியுது, ரைட்டு. இதில் 44 கேரக்டர்ஸ் இருக்குது, சரிங்களா? நான் சொன்னது மாதிரி 44 கேரக்டர்ஸ். அது வவல்ஸ் 20, அதுமாதிரி கான்சனன்ட்ஸ் 24. நல்லா பார்க்கணும் இங்கே. வவல்ஸ் வந்து 20, அதேமாதிரி கான்சனன்ட்ஸு 24, மொத்தம் 44. பார்த்துங்க, அது கேரக்டர்ஸ் அப்படின்னு எழுதியிருக்கிறேன். அல்லது சவுண்ட்ஸ்னு கூட நீங்கள் எழுதிக்கலாம். அதனால் 44 சவுண்ட்ஸ் அல்லது சிம்பிள்ஸ் அப்படின்னு போட்டுக்கலாம், அல்லது கேரக்டர்ஸ்னு போட்டுக்கலாம். வவல்ஸ் எத்தனை இருக்குது? 20, கான்சனன்ட்ஸ் 24. அதே சொல்லிக்கிட்டு இருந்து அடுத்தது போவோம். இப்போ இந்த வவல்ஸ் வந்து எப்படி பிரிக்கலாம்னு கேட்டிங்கன்னா, சப்டிவைட் பண்ணுங்கள் அப்படி ரெண்டாக. இதை நான் பார்ட் 1ல் வந்து இங்கிலீஷில் சொல்லியிருக்கேன், இப்போ தமிழில் பார்க்குறோம் நம்ம. அதை பியூர் வவல்ஸ் அப்படின்னு ஒன்று, அதுமாதிரி டெப்தாங்ஸ் அப்படின்னு ஒன்று. இந்த பியூர் வவல்ஸ் எத்தனை இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து மொத்தம் பியூர் வவல்ஸ் வந்து மொத்தம் 12 இருக்குது. அதுமாதிரி டிப்தாங்ஸ் வந்து 8 இருக்குது. நல்லா கவனிக்கணும். 44 கேரக்டர்ஸ் ரெண்டாக பிரிக்கணும், வவல்ஸ்னு ஒன்று பிரிக்கணும், கான்சனன்ட்ஸ் ஒன்று பிரிக்கணும். அதில் பியூர் வவல்ஸ் வந்து 12, அதேமாதிரி டிப்தாங்ஸ் வந்து 8. அது என்ன டிப்தாங்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுவும் வவல்ஸ் இனம் தான் அது. ஆனால் வவல்ஸில் உள்ள சப்டிவிஷன் தானே அது. பியூர் வவல்னால் சிங்கிளாக இருக்கும், டிப்தாங்ஸ் அப்படின்னா டபுளிங் ஆக முடியாது. உதாரணத்துக்கு ஐ, ஏஐ, ஓய் அப்படிலாம் வரும். ஆமாம், ஏ, ஈ, ஓ எல்லாம் வரும். இப்போ உங்களுக்கு சொன்னால் புரியல, ஃபோனட்டிக்ஸ் ஏற்கனவே படித்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். புதுசாக பார்க்குறவங்களுக்கு நான் சொல்கிறது புரியாமல் இருக்கலாம். நம்ம அந்த லெட்டர்ஸ்லாம் எழுதும்போது நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் இது. சரி, இப்போ இங்கே வாங்க. கான்சனன்ட்ஸ் வந்து 24 இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த 24 வந்து எத்தனையாக பிரிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 6ஆக பிரிக்கணும் நம்ம. அது இங்கே பாருங்கள், 6 இருக்குது இதில் கான்சனன்ட்ஸில்.
கான்சனன்ட்ஸ்னால் மெய் ஒலி. அதில் வந்து ப்ளாசிஸ் அப்படிங்கிறது 6, ஃப்ரிகாட்டிவ்ஸ் அப்படிங்கிறது 9. அது கூட நல்லா கவனிங்கன்னா ஃப்ரிகாட்டிவ்ஸ் 9. அதுமாதிரி ஆஃப்ரிக்காட்ஸ் அப்படின்னு உண்டு. இந்த ஆஃப்ரிக்காட்ஸ் அப்படிங்கிறது வந்து 2 இருக்குது. அதுமாதிரி லாட்ரல் அப்படிங்கிறது 1 இருக்குது. அதுமாதிரி நாசல்ஸ் அப்படிங்கிறது 3 இருக்குது. அதுமாதிரி செமி வவல்ஸ் அப்படிங்கிறது ஒரு 3 இருக்குது. இதில் நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் நீங்கள் ஸ்பெல்லிங் மாற்றிக்கணும். நீங்கள் நான் எழுதும்போது நான் ஒருவேளை தவறாக எழுதியிருந்திருக்கலாம். ஏன்னா அந்த ஓவர் சைட்டில் இந்த ஃப்ரிக்காட்டிவ்ஸ் இருக்குல்ல, அது ஐவிஎஸ் வராது, வெறும் அப்படி தான் வரும். பார்த்துங்க, FRICATIVES ஃப்ரிக்காட்டிவ்ஸ் அப்படிங்கிறது. அதுமாதிரி ஆஃப்ரிக்காட்ஸ் AFFRICATES. இதுக்கெல்லாம் நேமுங்க, இதெல்லாம் டைட்டில், ரொம்ப ஒன்றும் ஒரு பயந்துட வேணாம். இதெல்லாம் நீங்கள் அந்த அந்த வடிவம்லாம் அந்த அந்த கேரக்டர்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னா, ஓ இதானா அது அப்படிங்கிறது மாதிரி உங்களுக்கு வந்துடும் இது. சரியா? 44 கேரக்டர்ஸ் ரெண்டாக பிரிக்கிறோம். வவல்ஸ் 20, கான்சனன்ட்ஸ் 24. அந்த வவல்ஸை சப்டிவைட் பண்ணுறோம். பியூர் வவல்ஸ் 12, டிஃப்தாங்ஸ் வந்து 8. அதுமாதிரி கான்சனன்ட்ஸ் வந்து 24 வந்து நீங்கள் 6 சப்டிவைட் பண்ணி ஆகணும் நம்ம. ஏன்னா அப்படி தான் இருக்குது. Plosives PLOSIVS, fricative FRICATIVES 9, affricates 2, lateral 1, nasals 3, semi vowels 3. ரைட்டுங்களா? பார்த்துக்கிட்டீங்கல்ல? இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பியூர் வவல்ஸ்லாம் எப்படி இருக்கும், அதுமாதிரி டிப்தாங்ஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இன்றைய வீடியோவில் நம்ம பார்ப்போம். முதல்ல பியூர் வவல்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம்.
இப்போ நம்ம இந்த பியூர் வவல்ஸ், இது என்ன இந்த ரோமன் 1 போட்டிருக்கேன்னா அது வந்து வவல்ஸ். இந்த இங்கிலீஷ் 1 போட்டிருக்கிறது வந்து அந்த சப்டிவைட் பண்ணதில் வந்து 1 பியூர் வவல்ஸ்னு போட்டிருக்கோம்ல அது. இப்போ இந்த ரோமன் 1 போட்டு நான் 2 அப்படின்னு போட்டேன்னா அது டிப்தாங்ஸ். அது நம்ம இன்னும் பார்க்கல. நம்ம இப்போ பியூர் வவல்ஸ் தான் போகிறோம். நம்ம பியூர் வவல்ஸ் எத்தனை இருக்குது அப்படின்னா 12 இருக்குன்னு சொன்னோம். அந்த 12 எப்படி இருக்குன்னு முதல்ல பார்ப்போம். இங்க இருங்க, இப்படி ஒரு சவுண்டு, இப்படி ஒரு கேரக்டர், இப்படி ஒரு கேரக்டர், இப்படி ஒரு கேரக்டரு. நல்லா கவனிக்கணும். பாருங்கள், அப்படியே நான் வரிசையாக பார்க்குறேன். கொஞ்சம் ஜூம் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெளியிலையும் வர்றேன். அப்போனா நீங்கள் ஃபுல்லாகவும் பார்க்கலாம். பண்ணீங்க. இதான் ஃபஸ்ட் சவுண்ட். இந்த சவுண்டு வந்து அ அப்படிங்கிற சவுண்டு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரே ஒரு நான் நிறைய வேர்ட்ஸ் போட்டு உங்களை கன்ஃபியூஸ் பண்ணல, ஒரு ஒரு வேர்டு தான் எழுதியிருக்கேன். பட் அப்படின்னு பார்க்குறீங்க. இந்த பட்டில் வந்து யூங்கிறது அது ஸ்பெல்லிங், அதை விட்டுருங்க. அந்த சவுண்டு என்னென்னு கேட்டிங்கன்னா பட் ஆ ஆங்கிற சவுண்டு. இந்த ஆங்கிற சவுண்டு தெரியணுங்கிறதுக்காக தான் நான் இந்த இடத்துல ஒரு வேர்டு எழுதியிருக்கேன் உங்களுக்கு. சரிங்களா? பட் அப்படின்னு. அதுமாதிரி இது ஆ அப்படிங்கிற சவுண்டு கொஞ்சம் நெடில், லாங் ஓவல் அப்படிம்பாங்க இங்கிலீஷில், தமிழில் நெடில் அப்படிம்பாங்க. இதுதான் பால்.
ஆன்னு வருது பாருங்கள். இது ஆக்சுவலாக நம்ம பாலுக்கு வந்து BALLங்கிறது ஸ்டாண்டர்டைஸ்டு ஸ்பெல்லிங் அது. ஆனால் இந்த பால் ஆங்கிற நெடில் வரணும் அப்படிங்கிறதுக்காக குறிக்கிறதுக்கு தான் இந்த இது. சரிங்களா? அடுத்தது இது இ. அப்போ அ ஆ இ ஏதோ ஒரு சிமிலாரிட்டி தெரியுது இல்லையா? அதே தமிழில் வர்ற நம்ம அல்ஃபபெட் அப்படியே வருதுல. அ ஆ, அது மாதிரி இ, பிக். ஸ்பெல்லிங் ஐ தான். இந்த சிம்பிளும் ஐ மாதிரி தான் இருக்கும். ரைட்டு. அடுத்தது இ. அப்போ பீக்குன்னு எழுதியிருக்கோம் பாருங்கள். அது டபுள் இ போடுறோம், பீக் ஸ்பெல்லிங் அது. அந்த சவுண்டை நீங்கள் கேரக்டரைஸ் எப்படி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இப்படி தான் பண்ணணும், ஃபோனட்டிக்ஸ் இ. அதுமாதிரி இதை பாருங்கள், புல். அப்போ யூ பார்த்துங்க, ஓங்கிற சவுண்டு வருது இங்கே. அப்போ இந்த சவுண்டு ஓ. அப்போ சற்றேறக்குறைய அ ஆ இ ஈ ஓ ஓ அப்படி தான் வருது பாருங்கள் ஏறக்குறைய. இப்போ புல், அந்த புல்லுக்கு பட்டில் பார்த்தீங்கன்னா அது ஆங்கிற சவுண்டு வருது. அதே நீங்கள் அந்த புல்லில் பார்த்தீங்கன்னா அந்த யூ வந்து ஊங்கிற சவுண்டு வருது. அதுதான் இந்த ஃபோனட்டிக் டிரான்ஸ்கிரிப்ஷன் தான் உங்களுக்கு அந்த வேரியேஷனை காமிக்கும் உங்களுக்கு. அடுத்தது ஓ அப்படிங்கிற சவுண்டு. ஒரு வேர்டு எழுதியிருக்கேன், ஃபூல்னு எழுதியிருக்கேன். இந்த ஃபும் இல்லையும் விட்டுருங்க, அது கான்சனன்ட்ஸ். அதுதான் கான்சனன்ட்ஸுங்கிறதுங்க, நம்ம பிறகு படிக்க போகிறோம். இப்போ ஃப அந்த எல் அதை விட்டுருங்க. இந்த ஓங்கிற சவுண்டுக்கு இது இப்படி தான் நீங்கள் பண்ணது, ஃபோனட்டிக்ஸ் பண்ணுறது தான் நீங்கள். அடுத்தது ஏ. அதான் ஏறக்குறைய ஆனா அவனா தான் சொல்லியிருக்கோம். அது ஒவ்வொன்று வரைக்கும் வந்திருக்கும். அது ஏ. இது அதே இ ஸ்பெல்லிங் தான். இங்கேயும் ஏறக்குறைய இ ஸ்பெல்லிங் மாதிரி வந்து அந்த ஸ்லாஷ் ரொம்ப முக்கியம். அந்த ஸ்லாஷ் போட்டால் தான் அது ஃபோனட்டிக்ஸ் அப்படின்னு அர்த்தம். ஆமாம், ஏன்னா பெரும்பாலான இந்த இதெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு இங்கிலீஷ் அல்ஃபபெட்டில் தான் இருக்கும், இங்கிலீஷ் லெட்டர்ஸ் தான் இருக்கும் அது. அதனால் இந்த கெட் அது சற்று ஏறக்குறைய அதே தான். இது வரைக்கும் தாங்க உங்களுக்கு தமிழில் சிமிலராக இருக்கும். அ ஆ இ ஏ ஓ ஓ ஏ வரைக்கும். இது இந்த ஏ என்ன போடுறோம்ல எதில் தமிழில், அந்த ஏ என்ன வந்து இதில் கிடையாது. எதில் கிடையாது? இங்கிலீஷில் அந்த சவுண்டே கிடையாது. என்ன சொல்ல போனால் அது என்னங்க ஏ என்ன கிடையாதா? எப்படி இந்த பேட்டு தானே அது? இது பேட் இல்லை, இது பேட்னு சொன்னோம்ல. நான் சொல்கிறது நல்லா புரிஞ்சுக்கிங்க. கெட்டுன்னா கு இட்டு விட்டுருங்க, ஏ வருது. இது அந்த ஏ அப்படிங்கிற சவுண்டு கிடையாது, அது ஆங்கிற சவுண்டு. அது அதான் பேட். இந்த பையும் இட்டையும் விட்டுட்டு அந்த சவுண்டு மட்டும் சொல்லி பாருங்கள். இந்த பேட் இருக்க அதை நம்ம பேட்னு நல்லா தெரியும் உங்களுக்கு. பிட்டு அந்த ஆன்னு வருதுல்ல, அந்த ஆங்கிற சவுண்டு தான் இது. இந்த மானஸ்கிரிப்டே போட்டு ஒரு ஈ மாதிரி அப்படியே ஒரு கர்சிவாக எழுதணும் நீங்கள். இந்த பாருங்க அப்படி எழுப்பும் இந்த ஆங்கிற சவுண்டு பேட்.
இது என்னது 3 போட்டு கொலன் வச்சுருக்கு. இது அந்த 3 ரிவர்ஸாக எழுதி கொலனும் போடுவாங்க, 3 போட்டு கொலனும் போடுவாங்க. அந்த ஏங்கிற சவுண்டு இது கேர்ள். நான் ஒரு வேர்டு கொடுத்துருக்கேன், இதிலே பாருங்கள் ஸ்பெல்லிங் வரல பாருங்கள், கேர்ள்னு வருது இல்லையா? இந்த சவுண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு எளிதில் புரிகிறா இருந்தால் இதுவும் ஏ கிடையாதுங்க, இதுவும் ஏ கிடையாது, கேர்ளுங்கிற சவுண்டு இது. இதுதான் அந்த இங்கிலீஷில் வந்து உச்சரிக்கிறதுல வந்து சிரமப்படுறதுக்கு காரணமே இந்த இதெல்லாம் முக்கியம். பேட் ஆங்கிற சவுண்டு கிடையாது, அது மாதிரி கேர்ளுங்கிற சவுண்டு கிடையாது. இதில் தமிழில் கிடையாதுன்னு நம்ம தமிழ் எழுதி காமிக்க முடியாது. நான் இப்போ உங்களுக்கு இதான் இந்த 3 போட்டு கொலனும் போடுவாங்க, அந்த 3 ரிவர்ஸை போட்டு கொலனும் போடுவாங்க. அது நீங்கள் எப்படி ஒரு வசதியாக எழுதிங்க. இருந்தாலும் இப்போ வர ஒளி வடிவங்கள்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா 3 ரிவர்ஸாக போட்டு ஒரு கொலன் வருது, சரிங்களா? இது ஆங்கிறது கேர்ள். இது என்னங்க ரெண்டுக்கு இன்னும் அப்படின்னு வித்தியாசம் இருக்குது பெருசாக அப்படின்னு நினைக்கலாம். நீங்கள் பேட்னு சொல்லுங்கள் முதல்ல, கேட்னு சொல்லுங்கள் முதல்ல, நீங்கள் ஆப்பிள்னு சொல்லி பாருங்கள், ஆப்பிள் ஆன்னு ஒரு சவுண்டு வருது. கேர்ள், கேர்ள் மட்டும் தானா, வேறு வேர்டு சொல்ல மாட்டீங்களா? அப்படின்னா பர்ஸ், PUR nurse, NURSE. அது நர்ஸு கிடையாது, NURSE nurse கிடையாது. நீங்கள் எழுதலைன்னா இருந்தாலும் சொல்கிறேன், நர்ஸு கிடையாது, நர்ஸ். அதே மாதிரி PURSE இருக்குது பார்த்தீங்களா, அது பர்ஸு கிடையாது, பர்ஸ். அந்த ஏங்கிற சவுண்டு தான் இந்த சவுண்டு. நான் இங்கே எழுதியிருக்கிறது கேர்ளுங்கிற வேர்டு எழுதியிருக்கேன், ஈஸியாக புரியுமேன்னு. இது கூட நீங்கள் ஸ்பெல்லிங் படி உச்சரித்து பார்த்தீங்கன்னா கிர்ல்னு வரும் இல்லையா? அப்படியே உச்சரிக்கிறோம் இல்லை, அது கேர்ள் இந்த ஆங்கிற சவுண்டு இது. சரி, இப்போ கீழே பார்க்குறோம், ஏதோ ஒரு என்னமோ ஒரு ரவுண்டாக போட்டு ஒரு கொம்பு வச்சுருக்கோம், அணு ஒன்று மாதிரி தெரியுது இது, சரிங்களா? இந்த சவுண்டு இங்கே நீங்கள் உச்சரித்து இதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது இது தெரிஞ்சு போயிடும் உங்களுக்கு. அது காஃபி, காஃபி, ஆ ஆ நல்லா கவனிக்கணும், ஆங்கிற சவுண்டு. சற்றேறக்குறைய ஓ போட்டுருங்க, ஒரு கொம்பு ஒன்று வச்சுருங்க, லெஃப்டில் இழுத்துருங்க. அப்போ ஆ காஃபி. ஆமாம், அது வந்து ஷார்ட் வவல் தான், குறில் தான், நெடில் கிடையாது, காஃபி. இதில் எதை எடுத்துக்கணும்? நாங்கள் நான் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன், டபுள் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதாவது அந்த இடத்துல வந்து காஃபி அப்படிங்கிறதுல டபுள் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன் இல்லையா, நீங்கள் அதை தான் பார்க்கணும். நீங்கள் இந்த காஃபி அப்படின்னு ஓ அதுதான் நீங்கள் பார்க்கணும், அந்த காஃபி. சரி, இது ஆங்கிற சவுண்டு. ஆங்கிற சவுண்டுன்னா அந்த ஓனா போடுறோமே, சிமிலர் டு தமிழாங்க அது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கூட நான் இல்லம்ப. ஏன்னு கேட்டிங்களா, அதை ஆ காஃபி அது கூட சொல்லலாம், ஆன்னு சொல்லலாம். நீங்கள் இருந்தாலும் ஓன்னு சொல்கிறது இல்லை, நம்ம அது ஆ அப்படின்னு தான் சொல்லணும். ஆக்கும் ஓவுக்கும் வித்தியாசம் உண்டு. இது என்னது, சி ரிவர்ஸாக போட்டு பக்கத்தில் ஒரு கோலன், இதனுடைய அந்த லாங் ஓவல் தான் அது.
அப்போ இங்கே வேர்டை பாருங்கள், BONE போட்டிருக்கேன், CONE போட்டுக்கலாம் நீங்கள். இல்லைன்னா நீங்கள் நிறையா வேர்டெல்லாம் எழுதலாம். நீங்கள் நான் ஒன்று தான் எழுதியிருக்கேன். OWL all. சொல்லி பாருங்கள், அவுல் கிடையாது, அது ஆல். அது அந்த இது எப்படி உச்சரிக்கணும் அதை சொல்லுங்கள் முதல்ல. BONE அப்படின்னு கேட்டிங்கன்னா பவுன், பவுன். அது என்ன பவுன் புரியலையே அப்படின்னீங்கன்னா அந்த ஆ அப்படின்னு ஒரு சவுண்டு, பவுன் அப்படிங்கிறது. அதுக்காக பவுன்னு சொல்லக்கூடாது நீங்கள், பவுன் கொஞ்சம் ட்ராவல் ஆகணும், பவுன் அப்படிங்கிறது. சரியா? நல்லா கவனிக்கணும். அதுமாதிரி வேறு வேர்டு ஏதாவது இருக்கா இந்த பவுன் மாதிரி அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. நான் முதல்ல சொன்னேன் ஆல் அப்படின்னு சொல்லலாம். அதுமாதிரி கான் அப்படின்லாம் சொல்லலாம். நீங்கள் இந்த பழக பழகே வந்துடுங்க. சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாம் பழக்கம்ங்கிறோம்ல, அதுமாதிரி நீங்கள் சில வேர்ட்ஸில் நீங்கள் பார்த்தாலே புரியும். டிக்ஷனரியில் பார்க்கணும் நீங்கள், இந்த ஆள் சொல்கிறது கரெக்டாக அப்படின்னு. அது எப்படி இந்த பவுன்ங்கிறதுக்கு அப்படி இந்த வடிவம் எழுதியிருக்கா, அதுதான். இப்போ வவல் படிக்கிறீங்க நீங்கள் நல்லா கவனிக்கணும். ஒன் செகண்ட் நான் ரிப்பீட் ரிக்கா பண்ணுறேன். அந்த ஃபோனட்டிக் சிம்பிளில் வந்து 44 ரெண்டாக பிரிக்கிறோம் வவல்ஸு, அடுத்தது கான்சனன்ட். இதில் வந்து அந்த வவல்ஸை சப்டிவைட் பண்ணுறோம், பியூர் வவல்ஸ் அந்த டிஃப்தாங்க. இப்போ நான் பியூர் வவல் போயிட்டுருக்கோம். அதில் 12 சவுண்ட்ஸ் இருக்குது. அதில் வந்து எங்கே வந்து நிற்கிறோன்னு கேட்டிங்கன்னா இந்த ஆ அப்படின்னு. சரி, இந்த ஆ இருக்க இதோடைய லாங் வவல் அது அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு அப்படி வச்சிங்க வேணும்னா கற்றுக்கும் பொழுது, அப்புறம் போக போக அந்த வித்தியாசத்தை நீங்கள் உணரலாம். நீங்கள் காஃபி அது போட்டுங்க, அதுமாதிரி இதுக்கு பவுன் அப்படின்னு போட்டுங்க. இது என்னது ஈய தலைகீழ? ஆமாம், 12வது வடிவம் இது. இது ஒன்றும் இல்லை, அபவுட்னு எழுதியிருக்கேன், அதை பார்த்தாலே தெரியும் அபவுட். இந்த ஃபஸ்ட்டில் பார்த்தோம்ல, இந்த பார்த்துட்டீங்களா, இந்த ஆ ஆ இருக்குல்ல, நான் சொல்கிறது புரியுதா? பார்க்குறீங்களா? புரியுதா? தெரியுதுல்ல? ஆ ஆ பட் ஆ அதே தான் இது. பட் அரை மாத்திரை. இது வந்து அரை மாத்திரை. என்ன அரை மாத்திரை ஒரு மாத்திரை என்ன? பேராசிட்டமாலா? மாத்திரை சவுண்டு தெரியும் இல்லையா? அது ஒரு நாடி ஒரு செகண்ட் ஆகும், இது அரை செகண்ட் ஆகும். இது பவுட் அபவுட்னு இந்த ஆவுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. கைன் ரவுண்ட் அப்படிலாம் வேர்டு பார்த்துக்கலாம் நீங்கள். பவுட், இந்த அபவுட்டுக்கு வந்து நான் அபவுட்னு சொல்கிறதுக்கும் அபவுட்னு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அந்த ஆவை வந்து ஒரு பாதி சொல்கிறது தான் இது. இது அ அப்படிங்கிற சவுண்டு, ஆ கிடையாது, அ அவ்வளோதான். சரிங்களா? அபவுட் இது எப்படி ஃபஸ்ட்டில் பிகினிங்கில் தான், இனிஷியலாக தான் வருமா? நீங்கள் மற்றபடி அந்த மீடியல் அந்த எண்டிங்கில் வராதா, ஃபைனல்லாம் வராதா? வரும் வரும் வரும். இப்போ வந்து டீச்சர் அப்படின்னு எழுதுனீங்கன்னா டீச்சர் டீச்சர் அவ்வளோதான். ஆ தான் அது TEACHER. அப்போ டீச்சர் அ அவ்வளோதான். ஆர் கூட சவுண்டு வராது. அது அப்புறம் பார்ப்போம் நம்ம. இப்போ பியூர் வவல்ஸ் நம்ம பார்த்துருக்குறோம்.
பியூர் வவல்ஸுக்கு முன்னாடி 44 44 மொத்த கேரக்டர்ஸ் 44, அதை டிவைட் பண்ணி வவல்ஸ் பிரித்தோம். அப்புறம் என்ன பிரித்தோம்? மொத்தம் 44 கேரக்டர்ஸில் வந்து நீங்கள் வவல்ஸ் 20 பிரித்தோம், கான்சனன்ட்ஸ் 24 பிரித்தோம். அப்புறம் அந்த வவல்ஸ் வந்து நீங்கள் சப்டிவைட் பண்ணுறோம். பியூர் வவல்ஸ் 12, டிப்தாங்ஸ் 8. இன்னும் நம்ம போகல, அதெல்லாம் பிறகு தான் பார்க்க போகிறோம். அதுமாரி கான்சனன்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 24 வந்து ஆறாக பிரிக்கலாம். அது 6 வந்து first plosives, fricatives, affricates, lateral, nasals, semi vowels அப்படிலாம் இருக்குது. இந்த வவல்ஸ் வந்து ரெண்டாக பிரிச்சோம் இல்லையா? பியூர் வவல்ஸ், டிப்தாங்ஸ் பிரிச்சோம் இல்லையா? அதில் வந்து இப்போ எதை நம்ம பார்த்துருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பியூர் வவல்ஸ் 12 தான் நம்ம இந்த கிளாஸில் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். நம்ம பியூர் வவல்ஸ் அப்படிங்கிறது தான் நீங்கள் 12ஐயும் பார்த்துட்டீங்க. அந்த 12 சவுண்டு என்னென்ன அப்படி இதுதான் அந்த 12 சவுண்ட்ஸ். அ, அ, ஆ அந்த அ, ஆ, ஏ, ஏ, உ, ஏ வரைக்கும் வந்துடுங்க. இது ஆப்பிள் சொல்ல ஆரம்பிச்சிங்க, ஆன்னு சொல்லுங்கள். இது கேர்ள்னு சொல்லுங்கள், ஆன்னு சொல்லுங்கள். அதுமாதிரி இது ஆ காஃபின்னு சொல்லி பார்த்துங்க. அது ஆ அதை மட்டும் ஜூம் பண்ணி பார்த்துங்க. அதுமாதிரி பான் ஆன்னு சொல்லி பாருங்கள். அதுமாதிரி பவுட் அ, அவ்வளோதான். இதுதான் உங்களுக்கு பியூர் ஓவல்ஸ் மொத்தம் 12. சரிங்களா? அடுத்த நம்ம வீடியோவில் வந்து அந்த டிப்தாங்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? அடுத்த கிளாஸில் நம்ம டிப்தாங்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஆக இந்த இன்னைய வீடியோவில் எதை பார்த்துருக்குன்னு கேட்டிங்கன்னா, பியூர் ஓவல்ஸ் பார்த்துட்டோம். நம்ம மொத்தம் 12ஐயும் பார்த்தோம் இந்த கேரக்டர்ஸ். அதுக்கு ஒரு வேர்டெல்லாம் கூட ஒரு சிங்கிள் வேர்டு பார்த்துருக்கோம். டிப்தாங்ஸ் தான் அடுத்ததில் போகிறோம். டிப்தாங்ஸ் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத முன்னோட்டம் மட்டும் சொல்லிவிடுவோம். ஒரு ஓவலில் ஆரம்பித்து இன்னொரு ஓவலில் முடியும். டிப்தாங்ஸ் எத்தனை இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா 8 தானே போட்டோம். நம்ம டிவைட் பண்ணி காமிச்சது சார்ட்டை பார்த்தீங்க இல்லையா? மொத்தம் 8 டிப்தாங் இருக்குது. அந்த 8 டிப்தாங்கே இன்னொன்று சப்டிவைட் பண்ணலாம், சப் சப் டிவைட் பண்ணலாம். அது எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த எண்டிங்கை வச்சு பிரிக்கலாம். அதெல்லாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போமே. சரிங்களா? கன்ஃபியூஸ் ஆகிடலாம் நீங்கள். உங்களுக்கு நான் இந்த எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குற நானும் கூட கன்ஃபியூஸ் ஆகிடலாம். அப்படிங்கிறனால டிப்தாங்ஸ் வந்து நம்ம பார்ட் 3யில் பார்க்க போகிறோம். ஃபோனட்டிக்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க, தொடர்ந்து பாருங்கள். நான் கேட்டகரி கூட எஜுகேஷன் தான் வச்சுருக்கேன். அது நான் ஆக்சுவலாக பீப்புள்ஸ் அண்ட் பிளாக் தான் நான் வைப்பேன் எப்பயுமே. இது மட்டும் நான் எஜுகேஷனில் வச்சுருக்கேங்கிறதுனால ஸ்டூடெண்ட்ஸ், ப்ராப்ளி டீச்சர்ஸ், குறிப்பாக ப்ரைமரி ஸ்டூடெண்ட்ஸுக்கெலாம் எடுக்கிற டீச்சர்ஸ் அவசியம் இதை பார்க்க வேண்டும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய அந்த ABCD உச்சரிப்பே கூட நம்ம சொல்லிக் கொடுக்குறத வச்சு தான் குழந்தைங்க ரிப்பீட் இமிட்டேட் பண்ண போகுது. நம்ம எப்படி சொல்ல போகிறோமோ அதுதான் இமிட்டேட் பண்ணோம். நம்ம ABCDன்னு சொல்லி கொடுத்துட்டோம், அதுவும் ABCDன்னு சொல்ல ஆரம்பிச்சிடும். அதை A B C D A, அந்த ஈன்னு சொல்லாமல் A F G H I J K L M N, M கிடையாது, அது M N ஆ, அது ஓ கிடையாது, ஆ P Q R
அந்த ஆர் கூட நான் ஆர்னு சொல்லி கொடுக்காம ஆர்னு நீங்கள் எப்பயும் சொல்லி கொடுக்கலாம். ஆஸ், டி, அந்த டி வந்து ஒரு அடித்து சொல்லணும் நீங்கள். டி, யோ, அதை யூன்னு சொல்லக்கூடாது. யூன்னு போட்டால் யானா போட்டு புள்ளி வந்துடுது. அந்த இப்படி போகிறீங்களா யூ அல்ஃபபெட்டே, அது யூ தான். அது U, V, W, X, I, Z அப்படின்னு சொல்லி கொடுக்கணும் இப்போ அப்படிங்கிறாங்க. நம்மலாம் படிக்கும்போது எப்படிங்கன்னா இசட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நீங்களுமே கூட இசட்னு சொல்லி கொடுத்துருக்கலாம். இருந்தாலும் அது ஜி அப்படிங்கலாம், அல்லது ஜ் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த அமெரிக்கன் இங்கிலீஷ்லாம் வந்து என்ன செஞ்சுட்டாங்க, அதை இந்த இசட்னு சொல்லக்கூடாது, அதை வந்து ஜீன்னு தான் சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் எல்லோரும் இந்த மெட்ரிகுலேஷனில் என்ன செஞ்சுட்டாங்க, சிபிஎஸ்சி ஐஜிஎஸ்சி சிலபஸ்லாம் அவங்க அதை நடத்தும் பொழுது அது ஜீன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. சாங்ஸ்லாம் வேறு வந்துட்டு இப்போ இன்றைக்கி டிஜிட்டல் ஏறாது. அதனால் அதுலெல்லாம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜீன்னு தான் இருக்குது. அதனால் எல்லோரும் ஜீனே சொல்கிறாங்க. அதை வந்து நீங்கள் ஜின்னு சொல்லுங்கள் அல்லது ஜீன்னு சொல்லுங்கள். ஜீனுங்கிறத கொஞ்சம் தள்ளி வைக்கலாம் இப்போ, சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இது மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. சரிங்களா? வணக்கம்.